வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சமீபத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அது பாஜகவுக்கு பின்னடைவாக மாறி இருக்கு. பாஜக தொண்டர்கள் ஏன் தலைவர் இப்படி பேசினாரு, தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம பேசுறாரா, செல்ஃப் கோல் போட்டுக்கு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கமெண்ட் செக்ஷன்ல ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. அப்படி நயினார் என்ன பேசியிருக்காரு? ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் இப்ப திமுக அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சிருச்சு கூட்டணி வச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு திமுக புலம்பிக்கிட்டே இருக்காங்க. ஏன் திமுக பாஜகவோட கூட்டணி வைக்கலையா? 1999 பாஜகவோட சேர்ந்து 5 வருடம் 8 அமைச்சர்கள் கோடி கோடியாக கொள்ளை அடித்தீர்களே, அப்ப இனிச்சிச்சு இப்ப கசக்குதா பாஜக கூட்டணினா அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் பேசியிருக்காரு. மறுபடியும் சொல்றேன், 1999 பாஜகவோட சேர்ந்து 5 வருஷத்துல 8 அமைச்சர்கள் கோடி கோடியாக கொள்ளை அடித்தீர்களே திமுக, அப்ப இனிச்சிச்சு இப்ப கசக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருக்காரு. சென்டர்ல பாஜக ஆட்சி, திமுக பாஜகவோடு கூட்டணி அமைச்சு சென்ட்ரல் மினிஸ்டர்ஸை வாங்கிட்டு கோடி கோடியா ஸ்கேம் பண்ணதாக நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. இது பாஜகவுக்கும் கெட்ட பேரெல்லாம் ஏற்படுத்தும், பாஜக ஆட்சியில இப்படி நடந்துருச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் கொள்ளக்கூடிய வகையில இருக்கு நயினார் பேசுறது. கட்சியுடைய பேருக்கு களங்கம் ஏற்படுத்துற வகையில தானே இருக்கு, அதனால பார்த்து பேசணும், அவர் ஒரு சாதாரண ஆள் இல்ல, கட்சியுடைய மாநில தலைவர் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஆதரவாளர்கள் பாஜக தொண்டர்கள்லாம் பதிவுகள் போடுறாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், மெகபூபா முஃப்தி இருக்காங்களே, அவங்க கிட்ட அவங்க ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு செய்தியாளர் என்ன பண்ணியிருக்காருன்னா, காஷ்மீரி மொழியில மெகபூபா முஃப்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. உருது மொழியில பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜேர்னலிஸ்ட் கேட்டிருக்காரு. உடனே மெகபூபா முஃப்தி டென்ஷன் ஆயிட்டாங்க. மாநில மொழி காஷ்மீரி, அதுல நான் பேசுறேன், உங்களுக்கு வேணும்னா உருதுல நீங்க வந்து டிரான்ஸ்லேட் பண்ணிக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு என்னைய இந்த மொழியில பேசுங்க அப்படின்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? இதே மாதிரி தமிழக முதல்வரை அவர் தமிழ்ல பேசும்போது ஆங்கிலத்துல பேசுங்க உருதுல பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களால கேட்க முடியுமா அப்படின்னு மெகபூபா முஃப்தி பிரஸ் மீட்ல கோவப்பட்டிருக்காங்க. இந்த நியூஸை திமுக ஐடி விங்கு திமுகனா கும்மிடி பூண்டியே தாண்டி யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனா காஷ்மீர் வரைக்கும் திமுகவை பத்தியும் stalin ஐ பத்தியும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் விட்டு இருக்காங்க. பாஜக அதிமுக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, முதல்வர் stalin அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பை பத்தி தான் எல்லாத்துக்கும் தெரியுமே, முன்கூட்டியே அங்க இருக்கக்கூடிய செய்தியாளர்கள்ட்ட எந்தெந்த கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர்ல சொல்லிடுவாங்க. அதன்படி ஒன்னு ஒன்னா பத்திரிகையாளர்கள் கேட்பாங்க. அந்த கேள்விக்கு தக்கவாறு இவரும் ஒன்னொன்னா பதில் சொல்லுவாரு. இதெல்லாம் ஒரு பிரஸ் மீட்டா? இது முன்னாடியே கேள்வியை கொடுத்து இதை தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷூட்டிங் மாதிரி நடக்கும் அப்படின்னு பாஜக அதிமுக எல்லாம் கொந்தளிக்கிறாங்க. இந்த ஒரு டிபேட் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய இளைஞரணியுடைய மாநில தலைவர் எஸ்.ஜி. சூர்யா இருக்கார்ல, அவர் சமீபத்தில் கன்னியாகுமரியில ஹிந்து சமய மாநாட்டில் கலந்துகிட்டாரு. கலந்துகிட்டு என்ன பேசியிருக்காருன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோவில்கள் மூலமாக 6000 கோடி ரூபாய் அளவுக்கு வருமானம் வரணும், ஆனா கவர்மெண்டுடைய ரிப்போர்ட்ல 450 கோடி ரூபாய் வருவாய் கிடைக்குது ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
இதற்கு ஹிந்து மக்கள் கட்சி இருக்காங்கல்ல, அர்ஜுன் சம்பத்துடைய பார்ட்டி, அவங்க பாஜகவை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவில் எவ்வளவு மாநிலங்கள்ல பாஜகவுடைய ஆட்சி இருக்கு, ஏதாவது ஒரு இடத்துல கோவில்களை அவங்க ஃப்ரீ பண்ணியிருக்காங்களா, கவர்மெண்டுடைய கண்ட்ரோல்ல இருந்து கோவில்களுக்கு விடுதலை கொடுத்துருக்காங்களா, அதனால stop using temples from politics அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சம்பத் ஹிந்து மக்கள் கட்சி பதிவு போட்டிருக்காங்க. பாஜகவுக்கும் ஹிந்து மக்கள் கட்சிக்கும் நடக்கக்கூடிய அந்த டிபேட்டுக்குள்ள நான் போக விரும்பல. ஆனா ஹிந்து மக்கள் கட்சி லாஸ்ட் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தையை நான் வந்து உடன்பட மாட்டேன். Stop using temples from politics இப்படி சொல்லி சொல்லி தான் ஹிந்துக்களை அரசியல் படுத்தாம விட்டதன் விளைவாக தான் இன்னைக்கு நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். ஹிந்து மத பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லாம இருக்கிறது, அதை தெரிஞ்சுக்கிட்டே அதே கட்சிக்கு போய் மக்கள் ஓட்டு போடுறது, ஹிந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஹிந்து மக்களிடையே ஒரு ஒற்றுமையை கொண்டு வந்து ஹிந்து மக்கள் வாக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குகள் உருவாயிருந்தா இந்நேரம் இது மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. வாழ்த்து சொல்லாதவங்க வேல் யாத்திரை கூட வந்து போவாங்க. ஹிந்துக்களுடைய வாக்குகள் உருவாகணும். அதனால ஹிந்து மக்களை அரசியல் படுத்துறது டெஃபினட்டா முக்கியம். ஸோ அப்பதான் ஃபியூச்சர்ல இது மாதிரியான இஷ்யூஸை தவிர்க்க முடியும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கருத்தா இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.